தேவனால் கூடாத காரியம் ஒன்றும் இல்லை. For with God nothing will be impossible. தேவன் எல்லாவற்றையும் செய்துவிடக்கூடிய வல்லமை உடையவராயிருக்கிறார். ஆகையினால்தான் சர்வ வல்லமை உள்ள தேவன் என்று அவருக்கு பெயர். ஆனால் நம்முடைய வாழ்க்கையிலேயோ அநேக நேரங்களில் கஷ்டங்கள், பாடுகள், வேதனைகள், உபத்திரவங்களை பார்த்து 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 அந்த உபத்திரங்களின் வாயிலாக வந்த பாடங்களை கற்றுக்கொண்டு அனுபவங்களை வைத்து நாம் என்ன சொல்கிறோம் தெரியுமா? எதுவுமே நடக்காது இனிமேல், எனக்கு எதுவுமே இனிமேல் நடக்க வாய்ப்பில்லை, ஜெபித்தாலும் உபவாசித்தாலும் அது நடக்கிறதா நடக்கிறது என்று சொல்லி சோர்ந்து போயிருப்போம். என் அன்பு பிள்ளைகளே, என் அண்ணா அக்கா, நன்றாய் கவனியுங்கள். பாடங்களும் அனுபவங்களும் வேண்டும் தான், ஆனால் அவற்றை வைத்து தேவனுடைய வல்லமை எடை போடாதே. தயவு செய்து இன்றைய கர்த்தரை நம்பு. எல்லாவற்றையும் செய்து உனக்காக கொடுக்க அவர் காத்திருக்கிறார். இனி ஒரு சியாய் முயற்சி செய்து விசுவாசத்தோடு கூட தொடங்குவாயா? ஆமேன்.